அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 5. தீரின் மன்னர் ஈராம் தாவீதுக்கு அவரது வாழ்நாள் எல்லாம் நண்பராயிருந்தார். சாலமோன் தம் தந்தையாகிய தாவீதுக்கு பின் அரசராக திருப்பொழிவு பெற்றுள்ளார் என்று அவர் கேள்விப்பட்டு தம் தூதரை அவரிடம் அனுப்பினார். சாலமோனும் ஈராமிடம் தூதனுப்பி, ஆண்டவர் என் தந்தை தாவீதின் எதிரிகளை அவருக்கு அடிபணியச் செய்யும் வரை எப்பக்கமும் இடையறாது போர் நடந்து வந்தது என்பது உமக்கு தெரியும். இதனால் தம் ஆண்டவராகிய கடவுளின் பெயருக்கு கோவில் எழுப்ப அவரால் முடியாமல் போயிற்று என்பதும் உமக்கு தெரியும். இப்பொழுதோ என் கடவுளாகிய ஆண்டவர் என் எல்லைகள் எங்கும் அமைதி நிலவும்படி செய்திருக்கிறார். எனக்கு எதிரியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஆகையால் ஆண்டவர் என் தந்தை தாவீதை நோக்கி, உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோவில் கட்டுவான் என்று சொன்னபடியே என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்ப எண்ணியுள்ளேன். எனக்கு தேவையாயிருக்கும் கேதுரு மரங்களை லெபனோனிலிருந்து வெட்டி தருமாறு உம் பணியாளருக்கு கட்டளையிடும். மரம் வெட்டுவதில் சீதோனியரை போல் திறமையுள்ளவர் என் குடிமக்களுள் ஒருவரும் இல்லை என்பது உமக்கு தெரியும். என் பணியாளர் உம் பணியாளரோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். உம் பணியாளருக்கு நீர் குறிப்பிடும் கூலியை நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லச் சொன்னார். ஈராம் சாலமோனின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மகிழ்ந்து, அந்த ஏராளமான மக்களை ஆளும்படி தாவீதுக்கு ஞானமுள்ள ஒரு மகனை கொடுத்த ஆண்டவர் என்று வாழ்த்த பெறுவாராக என்றார். மேலும் ஈராம் சாலமோனிடம் ஆள் அனுப்பி, நீர் எனக்கு சொல்லி அனுப்பியதை கேட்டேன். உமது விருப்பப்படியே கேதுரு மரங்களையும் நோக்கு மரங்களையும் அனுப்பி வைக்கிறேன். என் பணியாளர் லெபனோனிலிருந்து அவற்றை கடற்கரைக்கு கொண்டு வருவார்கள். தெப்பம் தெப்பமாக கட்டி கடல் வழியாக நீர் குறிக்கும் இடத்திற்கு அனுப்பி அங்கே அவற்றை அவிழ்த்து உம்மிடம் சேர்ப்பிப்பேன். அவற்றை நீர் பெற்றுக்கொள்ளும். என் வீட்டாருக்கு உணவுப் பொருள் கொடுத்தால் போதும், இதுவே என் விருப்பம் என்று தெரிவித்தார். அப்படியே ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் நோக்கு மரங்களையும் அவர் விரும்பியபடி அனுப்பி கொண்டிருந்தார்.
சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக 20,000 கலம் கோதுமையும் 200 குடம் பிழிந்து வடிகட்டிய ஒலிவ எண்ணெயும் கொடுத்தார். இவ்வாறு ஈராமுக்கு சாலமோன் ஆண்டுதோறும் கொடுத்து வந்தார். ஆண்டவர் தாம் சாலமோனுக்கு வாக்களித்திருந்தபடியே அவருக்கு ஞானத்தை தந்தருளினார். ஈராமும் சாலமோனும் நல்லுறவு கொண்டிருந்தனர். இருவரும் உடன்படிக்கை செய்து கொண்டனர். அரசர் சாலமோன் இஸ்ரேல் முழுவதிலிருந்தும் 30,000 பேரை கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார். ஒவ்வொரு மாதமும் அவர்களுள் 10,000 பேரை லெபனோனுக்கு மாற்றி மாற்றி அனுப்பி வைத்தார். அவர்கள் ஒரு மாதம் லெபனோனில் வேலை செய்வார்கள், 2 மாதம் வீட்டில் இருப்பார்கள். அதோனிராம் கட்டாய வேலையை கண்காணித்து வந்தான். சுமை தூக்க 70,000 பேரையும் மலைநாட்டில் கல்வெட்ட 80,000 பேரையும் சாலமோன் அமர்த்தியிருந்தார். வேலையை கவனிக்க சாலமோனால் நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளை தவிர வேலையாட்களை மேற்பார்வையிட 3300 கண்காணிகளும் இருந்தார்கள். அரசரின் கட்டளைப்படி அவருடைய ஆட்கள் கோவிலுக்கு அடித்தளமிட தேவையான கற்களை செதுக்குவதற்கென மிகப்பெரிய தரமான கற்களை வெட்டினார்கள். சாலமோனின் சிற்பிகளும் ஈராமின் சிற்பிகளும் கெபேல் ஊராரும் சேர்ந்து கோவில் கட்டுவதற்கான மரங்களையும் கற்களையும் செதுக்கி தயார் செய்தனர். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 7. சாலமோன் தம் மன்றாட்டை முடித்ததும் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி எரிபலியையும் மற்ற பலிகளையும் எரித்தது. ஆண்டவரின் மாட்சி கோவிலை நிரப்பியது. ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பியிருந்ததால் குருக்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழைய முடியவில்லை. நெருப்பு இறங்குவதையும் ஆண்டவரின் மாட்சி கோவிலில் இருப்பதையும் இஸ்ரவேலின் மக்கள் அனைவரும் கண்டபோது தரையில் முகம் குப்புற வீழ்ந்து வழிபட்டனர். ஆண்டவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று அவருக்கு நன்றி கூறினர். அரசரும் மக்கள் யாவரும் ஆண்டவர் திருமுன் பலி செலுத்தினர். அரசர் சாலமோன் 22,000 மாடுகளையும் 120,000 ஆடுகளையும் பலியிட்டார். இவ்வாறு அரசரும் மக்கள் அனைவரும் கடவுளின் இல்லத்தை அர்ப்பணம் செய்தனர். குருக்கள் தமக்குரிய திருப்பணியை செய்தனர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது உருவாக்கிய இசைக்கருவிகளை லேவியர் இசைத்து, ஏனெனில் அவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று புகழ்ந்தனர். அப்போது அவர்கள் முன்னிலையில் குருக்கள் எக்காளம் ஊதினர். மக்கள் அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். அப்போது ஆண்டவரது இல்லத்தின் முன்னிருந்த நடுமுற்றத்தை சாலமோன் அர்ப்பணம் செய்தார். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பையும் அங்கேதான் அவர் செலுத்தினார். ஏனெனில் சாலமோன் செய்திருந்த வெண்கல பலிபீடம் எரிபலி, தானிய படையல், கொழுப்பு ஆகியவற்றை கொள்ளவில்லை. இத்திருவிழாவை சாலமோன் 7 நாள் தொடர்ந்து கொண்டாடினார். அவருடன் ஆமாத்து எல்லை முதல் எகிப்து நதி வரை வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் பெருந்திரளாக கூடியிருந்தனர். பலிபீட அர்ப்பணத்தையும் திருவிழாவையும் 7 நாள்கள் அவர்கள் கொண்டாடி 8ஆம் நாளன்று சிறப்பு கூட்டம் நடத்தினர். பின்பு அவர் 7ஆம் மாதத்தின் 23ஆம் நாள் மக்களை அவர்களின் கூடாரங்களுக்கு அனுப்பினார். ஆண்டவர் தாவீதுக்கும் சாலமோனுக்கும் தம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கும் செய்துள்ள நன்மைத்தனத்தை நினைத்து அவர்கள் உள்ளத்தில் அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் சென்றனர். இவ்வாறு சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரண்மனையையும் கட்டி முடித்தார். ஆண்டவரின் இல்லத்திலும் அரண்மனையிலும் அவர் செய்ய விரும்பிய அனைத்தையும் வெற்றியுடன் முடித்தார். பின்பு ஆண்டவர் சாலமோனுக்கு இரவில் தோன்றி, நான் உன் விண்ணப்பத்தை ஏற்று இவ்விடத்தை எனக்கு பலியிடும் கோவிலாக தேர்ந்து கொண்டுள்ளேன். நான் மழை பெய்யாதவாறு வானத்தை அடைத்தாலும், நாட்டை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டாலும், என் மக்களிடையே கொள்ளை நோயை அனுப்பினாலும், எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால், வானகத்திலிருந்து அவர்களது மன்றாட்டுகளை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண் கொண்டு நோக்கி கவனத்தோடு செவி கொடுப்பேன்.
எனது பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தெரிந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன். என் கண்ணும் கருத்தும் இதன்மேல் எந்நாளும் இருக்கும். உன் தந்தை தாவீது போல் நீயும் என் திருமுன் நடந்து என் கட்டளைகளையும் நியமங்களையும் நீதிநெறிகளையும் ஏற்று வாழ்ந்தால் இஸ்ரவேலை அரசாளும் ஒருவன் உனக்கு இல்லாமல் போகான் என்று உன் தந்தை தாவீதுடன் நான் செய்த உடன்படிக்கைக்கு ஏற்ப உனது அரசின் அரியணையை நான் நிலை பெறச் செய்வேன். ஆனால் நீங்கள் நெறி தவறி உங்களுக்கு அளித்துள்ள கட்டளைகளையும் நியமங்களையும் புறக்கணித்து வேற்று தெய்வங்களுக்கு பணி செய்து அவற்றை வழிபட்டால் நான் அவர்களுக்கு அளித்துள்ள எனது நாட்டிலிருந்து அவர்களை துரத்திவிட்டு என் பெயருக்கென திருநிலைப்படுத்திய இக்கோவிலை எனது திருமுன் நின்று அகற்றிவிடுவேன். இதனை எல்லா நாட்டு மக்களினங்கள் நடுவிலும் பழமொழியாகவும் வசைமொழியாகவும் நிலவச் செய்வேன். அப்பொழுது உயர்ந்து விளங்கிய இக்கோவிலை கடந்து செல்வோர் யாவரும் நடுங்கி, ஆண்டவர் என் நாட்டிற்கும் இக்கோவிலுக்கும் ஏன் இவ்வாறு செய்துவிட்டார் என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள் தங்கள் முன்னோர்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை புறக்கணித்துவிட்டு வேற்று தெய்வங்கள் மேல் பற்றுக்கொண்டு அவற்றை வழிபட்டு அவற்றிற்கு ஊழியம் செய்ததனால் அவர் இத்தகைய தீமை முழுவதையும் அவர்கள் மேல் விழச் செய்தார் என்று பதிலளிப்பர் என்று உரைத்தார். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 8. சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் தம் அரண்மனையையும் கட்டி முடிக்க 20 ஆண்டுகள் ஆயின. அதன்பின் ஈராம் தமக்கு அளித்திருந்த நகர்களை சாலமோன் புதுப்பித்து அங்கே இஸ்ரேல் மக்களை குடியமர்த்தினார். அடுத்து சாலமோன் அமத்சோபா சென்று அதனை கைப்பற்றினார். பாலை நிலத்தில் தத்மோர் என்ற நகரையும் ஆமாத்து பகுதியின் கிடங்கு நகர்கள் அனைத்தையும் எழுப்பினார். மேலும் மேலை பெத்கோரோன், கீழை பெத்கோரோன் என்ற நகர்களை மதில்கள், கதவுகள், தாழ்பாள்கள் கொண்ட அரண்சூழ் நகர்களாக அமைத்தார். மேலும் பாலாத்தையும் தம் கிடங்கு நகர்களையும் தேர் நகர்களையும் குதிரை வீரர் நகர்களையும் சாலமோன் எழுப்பினார். அவற்றுடன் எருசலேமிலும் லெபனோனிலும் தம் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா நாடுகளிலும் தாம் விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி எழுப்பினார்.
இஸ்ரயேலர் அல்லாத இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகிய மக்களினத்தாருள் விடப்பட்ட எல்லாரையும் இஸ்ரேல் மக்கள் கொல்லாமல் விட்டு வைத்த அவர்களின் வழிமரபினர் எல்லாரையும் சாலமோன் இன்று வரை உள்ளது போல் கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார். ஆனால் சாலமோன் இஸ்ரேல் மக்களுள் எவரையும் கட்டாய வேலைக்கு உட்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் போர் வீரர்களாகவும் தானை தலைவர்களாகவும் தேர்ப்படை குதிரைப்படையின் தலைவர்களாகவுமே இருந்தனர். அரசர் சாலமோனுடைய அலுவலர்களின் தலைவர்கள் மொத்தம் 250 பேர். இவர்களே மக்கள் மேலும் அதிகாரம் செலுத்தினர். ஆண்டவரின் பேழை வைக்கப்பட்டிருந்த இடங்கள் புனிதம் பெற்றவை. எனவே இஸ்ரேல் அரசராம் தாவீதின் அரண்மனையில் என் மனைவி வாழக்கூடாது என்று சாலமோன் எண்ணி பார்வோனின் மகளை தாவீதின் நகரிலிருந்து அழைத்து வந்து அவளுக்கென தாம் கட்டிய அரண்மனையில் குடியமர்த்தினார். அதன்பின் சாலமோன் மண்டபத்தின் முன் ஆண்டவருக்காக தாம் கட்டிய பலிபீடத்தில் அவருக்கு எரிபலிகளை செலுத்தினார். அந்த பலிபீடத்தில் மோசேயின் கட்டளைப்படி ஓய்வு நாள், அமாவாசை நாள்களிலும் ஆண்டுதோறும் வரும் புளியாத அப்பத் திருவிழா, வாரங்களின் திருவிழா, கூடாரத் திருவிழா ஆகிய 3 விழாக்களிலும் அந்தந்த நாளுக்குரிய பலிகளை செலுத்தினார். சாலமோன் தம் தந்தை தாவீது கட்டளையிட்டவாறு திருப்பணி செய்யும் குருக்களின் பிரிவுகளையும் ஒவ்வொரு நாளின் சடங்கிற்கு ஏற்ப புகழ்பண் இசைத்து குருக்களுக்கு துணைப்பணி செய்யும் லேவியரின் முறைகளையும் ஒவ்வொரு வாயிலிலும் காவல் புரிய வாயிற்காப்போரின் குழுக்களையும் ஏற்படுத்தினார். கடவுளின் மனிதர் தாவீதின் கட்டளை இப்படி இருந்தது. குருக்களும் லேவியரும் கருவூலங்களை கண்காணிப்பது உட்பட அனைத்திலும் அரச கட்டளையிலிருந்து சிறிதும் பிறழவில்லை. ஆண்டவரின் இல்லம் அடிக்கல் நாட்டப்பட்டது முதல் முழுமை பெறும் வரை சாலமோனின் திட்டம் இனிதே நடந்தேறியது. இவ்வாறு ஆண்டவரின் இல்லம் கட்டி முடிக்கப்பட்டது.
பின்பு சாலமோன் ஏதோம் நாட்டின் கடலோர பகுதிகளான எட்சியோன் கெபேருக்கும் ஏலோத்துக்கும் சென்றார். ஈராம் கப்பல்களையும் கடல் வல்லாரையும் தம் பணியாளர் பொறுப்பில் சாலமோனிடம் அனுப்பி வைத்தார். அவர்கள் அரசர் சாலமோனின் பணியாளர்களுடன் ஓபீருக்கு சென்று அங்கிருந்து 18,000 கிலோகிராம் பொன் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தனர். திருப்பாடல் 66. அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி, உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை! உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர். உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள். ஆங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். அவர் தமது வலிமையால் என்றென்றும் அரசாள்கிறார். அவர் தம் கண்கள் வேற்றினத்தாரை கவனித்து வருகின்றன. கலகம் செய்வோர் அவருக்கு எதிராய் தலை தூக்காதிருப்பராக. மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள். அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்கச் செய்யுங்கள். நம்மை உயிர் வாழச் செய்தவர் அவரே. அவர் நம் கால்களை இடறவிடவில்லை. கடவுளே, எங்களை ஆய்ந்து வெள்ளியை புடமிடுவது போல் புடமிட்டீர். கண்ணியில் எங்களை விழும்படி செய்தீர். பளுவான சுமைகளை எங்கள் முதுகின் மீது சுமத்தினீர். மனிதரை எங்கள் தலைகள் மீது நடந்து போகச் செய்தீர். நெருப்பிலும் தண்ணீரிலும் அகப்பட்டிருந்தோம். ஆயினும் நீர் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தீர். எரிபலியுடன் உமது இல்லத்தினுள் செல்வேன். என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். அவற்றை என் துன்ப வேளையில் என் நா உரைத்தது, என் வாய் உறுதி செய்தது. கொழுத்த கன்றுகளை செம்மறி கிடாய்களின் நறும்புகையோடு உமக்கு எரிபலியாக செலுத்துவேன். காளைகளையும் வெள்ளாட்டு கிடாய்களையும் உமக்கு பலியிடுவேன். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, அனைவரும் வாரீர், கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது. அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது.
என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேனாகில் என் தலைவர் எனக்கு செவிசாய்த்திருக்க மாட்டார். ஆனால் உண்மையில் கடவுள் எனக்கு செவி கொடுத்தார். என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார். என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி.